Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்டனில் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு செடியை பற்றி தான். அந்த செடியில் வந்து இந்த மாதிரி க்ரீனாக இலை எதழ் இல்லாமல் கொஞ்சம் வெளுத்தா மாதிரி இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுனா அந்த செடி வந்து மறுபடியும் நம்மளுக்கு க்ரீனாக எதழ் விட்டு நல்லா வருங்கிறதுக்கு தான். இப்போவே நம்மளுக்கு நல்லா தான் நிற்கிது, அதை பற்றி ஒரு பிரச்சனையும் இல்லை. நிறைய பூக்கள் வருது. இருந்தாலும் அந்த எதழ் வந்து வெளுத்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம வந்து அந்த அதை பண்ண போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு என்னென்னு தெரியும். ஒரு ஒன்றும் இல்லைங்க, இந்த செடி தான் இட்லி பூ செடி. பார்த்திங்கன்னா நல்லா படத்தை வந்துடுச்சு, நிறையா மொட்டுக்கள் வச்சுருக்குது, பூக்களும் பூத்துக்கிட்டு தான் இருக்குது நம்மளுக்கு. ஆனால் எதழ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இது போல் வெளுத்த மாதிரி மஞ்சள் கலரு, மஞ்சள் கலர் கூட இல்லை, வெளுப்பாக ஒரு மாதிரி இருக்குது பாருங்கள். க்ரீனிஷாகவும் இருக்குது, அதே போல் இப்படியும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா பாரிஜாதம் எதழ். இந்த எதழுக்கும் இந்த எதழுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். அதனால் அந்த அந்த உரம் வந்து நம்மளுக்கு இதுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னு நினச்சி நான் வந்து அதை வந்து கொடுக்க போகிறேன், உங்களுக்கு சொல்லலான்னுட்டு நான் வந்து வீடியோ எடுத்திருக்கிறேன். அது ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு சொல்லிடுறேன் அது என்னன்ட்டு. இப்போ வந்து அதை வந்து இதுக்கு கொடுத்துடலாம். இதுக்கும் கொய்யா செடிக்கும் கொடுக்க போகிறேன். கொய்யா செடியும் வந்து இப்போ லாஸ்ட்டில் வந்து அப்படி தான் இருந்தது. இது பார்த்திங்கன்னா இந்த தண்ணி தான். இது ஒன்றும் இல்லைங்க, மருதாணி. நம்ம கைக்கு வைக்கிற மருதாணி, செவக்கிறதுக்காக வைக்கிற மருதாணி. அது வச்சு மீதி இருந்தது மருதாணியை நல்லா தண்ணியில் கரைச்சிக்கிட்டேன். கரைச்சி எடுத்துகிட்டு வந்து இப்போ நம்ம இட்லி பூ செடிக்கும் கொடுத்தாச்சு, இந்த கொய்யா செடிக்கும் கொடுக்க போகிறேன். இது பார்த்திங்கன்னா கொய்யா செடி நல்லா துளிர், நிறைய துளிர் எடுக்குது. ஏன்னா இது வந்து துளிர் வராமல் நிற்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அது போல் தான் எதால் இருந்தது. அதனால் இப்போது அதுக்கும் கொடுத்தோம்னா நல்லா க்ரீனாக வரும் அப்படின்ட்டு. இதை பாருங்கள், இப்போ கூட அந்த துளிர் எப்படி வெளுத்துக்கிட்டு வந்திருக்குன்னு, அந்த அளவுக்கு க்ரீனாக இல்லை. அதனால் இதுக்கும் கொடுக்குறேன். அப்படியே மல்லிக்கும் கொஞ்சம் மீதி இருக்கிறத கொடுத்துடலாம், அடுக்கு மல்லிக்கு. அதுவும் எதழ் வந்து கொஞ்சம் லைட் லைட்டாக மாறுதல் இருக்கிறதுனால கொடுக்கலாம். நான் அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஏற்கனவே நான் வந்து பழைய வீடியோவில் போட்டிருப்பேன். நான் வந்து சும்மா தூக்கி தூர போட போனதை நான் வந்து அந்த செடிக்குள்ளே போட்டுவிட்டேன். அது வந்து சின்ன பாரிஜாதம், அடுக்கு பாரிஜாதம், அதுவும் இப்படி தான் இருந்தது எதழ். அது இருந்த அந்த மாதிரி இருந்தது அப்படியே கலர் சேஞ்ச் ஆகி நம்மளுக்கு எதழ் நல்லா க்ரீனாக வந்தது. அதை வச்சு தான் இப்போ வந்து இதுக்கும் கொடுக்கலான்னுட்டு மருதாணி மீதி இருந்ததை நல்லா கரைச்சிட்டு தண்ணியாக ஃபெர்டிலைசரு கொடுக்குறோம். அதாவது அப்படியே கொடுக்கல, இதுக்கு தண்ணியில் கலந்து கொடுத்துருக்குறேன். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு இனிமேல். சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டாடா.